فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون. صدق الله العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமத்தை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் முத்து முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் கிளையார்கள், தோழர்கள், சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், இமாம் பெருமக்கள், அனைத்து அம்பியாக்கள், அவுலியாக்கள், அனைத்து முஸ்லிம்கள், முஃமின்கள், குறிப்பாக அமர்ந்திருக்கும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் உண்டாவதாக துவா செய்தவனாக சலாத்தை கூறிக்கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் அல்பெரும் கிருபை, அல்லாஹ் நம்மை முஸ்லிம்களாக, முஃமின்களாக, அவனுக்கு பிடித்தமான ஹபீப் நாயகம் கண்மணி முத்து முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறந்த உம்மத்தில் கொண்டு வந்தான். அதிலும் குறிப்பாக அஹ்லு சுன்னத் வல் ஜமாத்துடைய கொள்கையில் பிடிப்புள்ளவர்களாக ஆக்கினான். ஷேக்மார்களை, வலிமார்களை, நாதாக்களை போற்றவும் புகழவும் சில்சிலாவுடைய தொடர்புடைய சீதேவிகளாக ஆக்கினான். அல்ஹம்துலில்லாஹ் சும்மா அல்ஹம்துலில்லாஹ். உண்மையில் இந்த முஹல்லா மக்கள் பெரிய பாக்கியசாலிகள். என்றால் நமது இந்த மஸ்ஜித் தமிழகத்தில் எவ்வளோ பள்ளிவாசல்கள் இருக்குது. இந்த மஸ்ஜிதுக்கு கிடைத்த பெரிய பாக்கியம் என்னவென்றால், நம்ம சில்சிலாவை சேர்ந்த அனைத்து வலிமார்களும் அனைத்து ஷேகுமார்களுடைய பாதம் பட்ட பரக்கத் பெற்ற மஸ்ஜிதாக நம்முடைய மஸ்ஜித் திகழ்கிறது. மற்ற மஸ்ஜிதுகளுக்கு அத்தகைய வாக்கியம் கிடைக்கவில்லை. நம்ம சில்சிலாவுடைய எல்லா ஷேகுமார்களும் ஒரு முறையில் பல முறை வருகை தந்த பதம் பதித்த மேன்மைக்குரிய வாக்கியம் பெற்ற மஸ்ஜித். அவர்களுடைய தொடர்பில் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் தௌஃபீக்கையும் அல்லாஹ் தஆலா கொடுத்தான். வாழ்நாள் முழுவதும் அத்தகைய பாக்கியத்தை நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்தருள்வானாக. வரக்கூடிய இருபத்தி ஐந்தாவது தேதி நமது ஷேഖனா ஷேகுல் மஷாயிக் ஃபரீதுல் அசர் ஷம்சுல் முஃபஸ்ஸிரீன் நூருல் ஆரிஃபீன் வல் ஆஷிகீன் அல்லாமா சையத் முஹம்மது உமர் ஆமிர் கலிமி ஹசனி ஹுசைனி சிஷ்தி காதிரி நவ்வரல்லாஹு மர்கதஹு கஃபரல்லாஹு லனா வல் முஸ்லிமீன பி அன்வாரிஹி அவர்களுடைய சிறப்புக்குரிய உருஸ் நிகழ இருக்கிறது. அவர்களை பற்றி பேசுவதென்றால் வாழ்நாள் முழுவதும் பேசிக்கொண்டே இருக்கலாம், பல மணி நேரங்கள் பேசலாம். அவர்களுடைய கராமத்தை பற்றி பேசுவதென்றால் ஒரு தனி பெரும் கிரந்தத்தை தொகுத்து விட முடியும். அவ்வளவு சிறப்புகள் கராமத்துகளை இந்த முஹல்லாவில் உள்ள பற்பல முரீதீன்கள் ஆஷிகீன்கள் தங்களுடைய வாழ்நாளில் அனுபவித்திருக்கிறார். கராமத் சொல்லிட்டே போகலாம். ஒவ்வொரு குடும்பத்திலும் நிறைய கராமத்துகளை பார்க்கவும் கேட்கவும் முடியும். கண்கூடாக அனுபவித்தவைகளையே பட்டியல் போடக்கூடிய அளவுக்கு உண்டான கராமத்துகள். அத்தகைய கராமத்துகளில் ஆக பெரிய கராமத்தை நாம் பார்க்கறது அவர்கள் செய்த ஹித்மத்துத்தீன், இல்முடைய கராமத்து தான் ஆக பெரிய கராமத். கராமத்துகள் நிறைய இருக்கலாம். மரண படுக்கையில் இருப்பவர்களை உயிர் பெற்று எழுந்து உட்கார வைப்பது எவ்வளோ பெரிய விஷயம் அது. எங்கேயோ கேள்விப்பட்டிருப்போம், கிதாபில் படிச்சிருப்போம். இதே மொஹல்லாவில் பலருக்கு நடந்திருக்குது. சிறந்த எடுத்துக்காட்டு நம்முடைய மஸ்ஜிதுடைய முஅஸ்ஸின் ஹாஃபிஸ் சாஹிப் அவர்கள் கோமா ஸ்டேஜிலேருந்து அவங்களுடைய துவா பர்க்கத்தில் உயிர் பிழைச்சவங்க. இப்படி நம்முடைய குடும்பத்தில், எங்கள் குடும்பத்தில், ஒவ்வொரு குடும்பத்திலும் நிறைய கராமத்துகள் நடந்திருக்குது, மறுப்பதற்கில்லை. ஆனால் இல்முடைய கராமத்தில் உச்சத்தை தொட்டவர்கள் அவர்கள். வலிமார்களில் ரெண்டு வகை இருப்பாங்க. சிறு பிராயம் முதலேயே விலாயத்துடைய படித்தத்தை எட்டியவங்க இருப்பாங்க இருப்பாங்க பிறப்பாலேயே வலி, சிறு பாலிய பருவத்திலேயே வலியுடைய சிஃபத்து, ஐந்து வயது, ஏழு வயது, பத்து வயதுக்குள்ளே குர்ஆன் மனனம் செஞ்சிருவாங்க. பன்னெண்டு வயதுக்குள்ளே மிகப்பெரிய ஆலிம் ஆயிடுவாங்க. நிறைய இமாம் பெருமக்கள் அப்படி அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்திருக்குது. பத்து வயசில் முழு குர்ஆன மனனம் செய்து, பன்னெண்டு வயதுக்குள்ளே முவத்தா மாலிக் என்று சொல்லக்கூடிய ஹதீஸ் கிரந்தத்தை மனனம் செய்தவர்கள் இமாமுனா ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். ரொம்ப சிறிய காலத்தில் பதினேழு வயசுக்குள்ளேயே பெரிய முஃப்தி ஆகிட்டாங்க. இப்படி நிறைய வழிமார்கள் இருக்கிறாங்க. நம்முடைய ஷேக் அவர்கள் நம்முடைய ஷேக் அவர்கள் அவங்களுடைய வயதில் ஒரு பருவத்தை எட்டிவிட்ட பிறகு, திருமணத்துக்கு பிறகு, குழந்தைகள்லாம் பெற்ற பிறகு தான் அவர்களுடைய சிந்தனை முழுக்க முழுக்க தீன் பக்கம், மார்க்கத்தின் பக்கம். அந்த குடும்பமே செய்த வம்சம்தான். ஹசனி ஹுசைனி சையத் சொல்லுவாங்க, சில சில ஜஹபியா சொல்லுவாங்க. செய்த வம்சங்களில் பல வகைகள் இருக்கிறாங்க. இதுக்கு முன்னே கூட நான் பேசியிருக்கோம் தனி சப்ஜெக்டாக அஹ்ல பைத்துன்ற சப்ஜெக்டை பற்றி பேசும்பொழுது. அதில் சில்சிலா ஜஹபியா தங்க வழி தொடர்னு சொல்லப்படக்கூடியவர்கள் ஹசனி ஹுசைனி சையத் ரொம்ப சொற்பமாக இருப்பாங்க. அத்தகைய மேன்மைக்குரிய பரம்பரையை சேர்ந்தவர்கள். அந்த குடும்பத்தில் பரம்பரையில் பிறப்பதே விலாயத்துடைய படித்தரம் பெற்றவர்கள் தான் பெரும்பாலும் பிறப்பாங்க, பாக்கியசாலிகளாக இருப்பாங்க. பிள்ளைகள் உட்பட சிறுவர்கள் உட்பட பல்வேறு சிறப்புகளை நம்முடைய ஷேக்கு கிடைத்த ஆக பெரிய மர்த்தபா அந்தஸ்து என்றால் அது ஹசனி ஹுசைனி சையது. அதே போல் கரம் பிடித்த ஷேகும் சாதாரணமானவர்கள் அல்ல. அப்போ இந்த வம்ச தொடர் இருக்குது இல்லையா, சிஸ்லா ஜஹபியா, அதில் உள்ள பிள்ளைகள் பிள்ளைகள் வம்ச வழியாகவே வேற ஒரு ஷேகுடைய பையாத்தும் தொடர்பும் இல்லாமலே ஷேகாக திகழ்வாங்க. அத்தகைய அந்தஸ்துடைய ஒரு குடும்பமாக இருப்பதன் காரணமாகத்தான் அவர்கள் நூறு நாயகத்துடைய சொஹபத்தில் வருகின்ற பொழுது அவருடைய அந்தஸ்து எங்கோ சென்று விட்டது. ஷேக்குடைய தொடர்பு இருக்கிறாங்க. அதே கட்டத்தில் ஆலிம் மௌலவி நுஅமான் சாஹிப் என்ற ஒரு மிகப்பெரிய ஆலிம் பெருந்தகவை அவங்கள்ட்ட இல்மதீனை கற்கிறாங்க. நஹூ சர்ஃபில் இருந்து இல்மதீன்னா நீங்கள் அடிப்படை பாடம் அல்ல, அடிப்படை பாடத்தை அந்த குடும்பத்தில் உள்ள அனைத்து சின்ன சின்ன குழந்தைங்க உட்பட எல்லாம் தெரிஞ்சிருப்பாங்க. ஷரியத்து ஹராம் ஹலால் அதல்ல. ஆலிமுடைய படிப்பான நஹூ சர்ஃபு, அரபியுடைய இலக்கண இலக்கியம், குர்ஆன் ஹதீஸ், ஃபிக்ஹு, மிஷ்காத், தஃப்சீர் ஜலாலைன் போன்றவைகளை படிச்சிருக்கிறாங்க. படித்து ஒரு பக்கம் இத்தகைய ஆலிமுடைய கல்வியை கற்றுக்கிட்டு இருந்தாங்க, இன்னொரு பக்கம் ஆன்மீக கல்வியை தன்னுடைய ஷேഖ்நாதத்திலிருந்து கற்றுக்கிட்டு இருந்தாங்க. அல்லாஹ்வுடைய இல்முடைய படித்தரத்தை எங்கோ உயர்த்தி விட்டான். சொல்லப்படுது, இன்று நம்ம மஸ்ஜிதில் தஃப்சீர் பண்ணுறோம், தமிழகத்தில் பல பள்ளிவாசலில் தஃப்சீர் செய்யப்படுது. அத்தகைய தஃப்சீர்களுக்கு முன்னுதாரணமாக திகழ்ந்தவர்கள், அடித்தளமிட்டவர்கள், முதல் முதலில் தஃப்சீரை கொண்டு பொதுமக்களை பிரமித்த பிரமிக்க வைத்தவர்கள் ஷேഖனா அவர்கள். பல மஸ்ஜிதுகளில், தமிழகத்தினுடைய பல மஸ்ஜிதுகளில், மஸ்ஜித் மாமூர் ஈத்கா போன்ற மஸ்ஜித் உட்பட பல மஸ்ஜிதுகளில் ஷேக் அவர்கள், சர்க்கார் அவர்கள் தஃப்சீர் செஞ்சிருக்கிறாங்க. பள்ளிவாசலில் பயான் நடக்கும், தஃப்சீரை முதல் முதலில் அறிமுகப்படுத்தி தஃப்சீர் கிரந்தங்கள் நிறைய இருக்குது. முஃபஸ்ஸிரீன்கள் தொன்று தொட்டு காலம் காலமாக ஒவ்வொரு நூற்றாண்டிலும் பிரசித்தி பெற்ற முஃபஸ்ஸிரீன்கள் இருந்திருக்கிறாங்க. பற்பல தஃப்சீர் கிதாபுகள் இருக்குது. ஆனால் மக்கள் மத்தியில், பொதுமக்கள் மத்தியில் குர்ஆனை கொண்டு தஃப்சீருடைய வாயிலாக சேர்க்கின்ற பணியை செய்தவர்கள் ஷேഖனா அவர்கள். முஃபஸ்ஸிருல் குர்ஆன் மதராஸில், சென்னை மாகாணத்தில் முதல் முதலில் அத்தகைய ஒரு தீயை பற்ற வைத்தவர்கள் நம்முடைய ஷேഖனா அவர்கள். அது மட்டுமல்ல, ஒரு ஆலிம் எத்தனை பள்ளிவாசலில் போய் பயணம் செய்ய முடியும், எத்தனை ஊருக்கு சென்றிருக்க முடியும்? நம்முடைய கற்பனைக்கும் எட்ட முடியாத அளவிற்கு அவர்கள் செல்லாத ஊரே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இந்தியாவினுடைய மூளை முடுக்கெல்லாம் சென்றிருக்கிறாங்க. சில ஊர்கள் பிரசித்தி பெற்ற ஊர்கள், நம்ம சொ பேர் சொல்கிறது அவங்க போன ஊர் அல்ல, பல்லாயிரம் முரீதுகள், பல நூறு முரீதுகள் கொண்ட ஹித்மத் செய்த பற்பல சமயம் சென்ற ஊர்கள். பெங்களூர் சொல்லவே தேவையில்லை, குடியாத்தம் கர்நாடகா, அதில் பல மாகாணங்கள், திருவண்ணாமலை, செங்கம், மைசூர், திருப்பத்தூர், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம்.
இந்தியாவில் பற்பல வாகன வசதி இல்லாத, பஸ் வசதி இல்லாத, வெறும் மாட்டு வண்டியில், கட்ட வண்டியில், கழுத வண்டியில் நடைப்பயணமாக சென்று ஊர் ஊராக சென்று பிரச்சாரம் செய்திருக்கிறாங்க ஷேഖனா அவர்கள். இல்முடைய அந்தஸ்தில் அவர்களுடைய தரஜா சொல்ல முடியாத அளவுக்கு அல்லாஹ் தஆலா அவர்களை உயர்த்தி விட்டான். நிறைய விஷயங்கள் இல்ஹாமின் மூலமாக அல்லாஹ் அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தான். அதிலே குறிப்பிட்ட முக்கியமான விஷயம் அல்லாஹ் சிக்கர், அஸ்மா ஹுஸ்னா பற்றிய அந்த திக்ர்களெல்லாம் நம்முடைய சில்சிலாவையும் தாண்டி சில்சிலாவில் சொல்லப்பட்ட விஷயம்தான். ஆனால் அத்தகைய திக்ர்கள் வளமையாக செய்யப்படக்கூடிய சில்சிலாவுடைய திக்கரோடு சம்மந்தப்பட்டு இல்லை. அல்லாஹ் அவர்களுக்கு இல்ஹாமின் மூலம் அவர்களுக்கு தெரியப்படுத்தினான். உலகம் முழுவதும் உள்ள மக்கள், பல்லாயிரம் மக்கள் ஒவ்வொரு அல்லாஹ் திக்ரிலும் கலந்து கொள்வாங்க. மூன்று மாதத்துக்கு ஒரு முறை. அதில் ஒவ்வொரு அல்லாஹ் திக்ரிலும் நூற்றுக்கணக்கானவர்கள் அவர்களுடைய கரம் பிடித்து நம்முடைய சில்சிலாவில் தாக்கிலானாங்க. சொல்லப்படுது, சில்சிலா நூரியாவில் அதிகப்படியான முரீதுகளை கொண்ட ஷேகாக பற்பல ஷேக்குமார்கள் இருக்கிறாங்க. அதில் குறிப்பிடத்தக்கவர்கள் நம்முடைய ஷேഖனா அவர்கள். ஏறக்குறைய பத்து லட்சம் முரீதுகள் இருப்பதாக ஒரு கணிப்பு சொல்லப்படுது. பத்து லட்சம் முரீதீன்கள். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அவர்களுடைய சிறப்பை, அவர்களுடைய இல்முடைய அந்த தாக்கம் வஹதத்துல் உஜூதில் மிகப்பெரிய ஒரு உயர்வை எட்டியவர்கள் அவர்கள். நம்முடைய சில்சிலா வஹதத்துல் உஜூதை கொண்ட சில்சிலா ரெண்டு இருக்குது. சில்சிலா நக்ஷபந்தியா, ஓய்சியா போன்ற சில்சிலாக்களில் வஹதத்து ஷுஹூது சொல்லுவாங்க, அந்த கொள்கை கோட்பாடை கொண்டது. நம்முடைய சில்சிலா நூரியா ஹிஸ்ஸுல் காதிரி சில்சிலா வஹதத்துல் உஜூதுடைய கோட்பாடை கொண்டது. சில பேர் அதில் சில கருத்து வேறுபாடுகளை வந்து கொள்வாங்க, அது எப்படி சாத்தியம் என்று சில சர்ச்சைகளை கிளப்புவாங்க. இது நம்முடைய ஷேഖனா ஆரம்பித்ததல்ல, துவங்கி வைத்ததல்ல. அஷேக் குத்புல் ஹிந்த் ஹாஜா முஐனுத்தீன் சிஷ்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய தாலிமாத் இது. அந்த வஹதத்து உஜூத் கோட்பாடு நம்ம ஷேக் உருவாக்குனது, நம்முடைய ஷேக்குடைய ஷேக் உருவாக்கின விஷயம் அல்ல. வாழையடி வாழையாக ஹாஜா முஐனுத்தீன் சிஷ்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடமிருந்து நமக்கு இன்றளவும் நம்முடைய கரங்களில் தவழக்கூடிய தாலிமாத் என்பது அவர்களுடைய பாக்கியம் பொருந்திய அவர்களுடைய நாவினால் வெளிப்பட்ட செய்தி என்பதாக சொல்கிறாங்க. அப்போ நம்ம சிஸ்லால வஹதத்துல் உஜூத் என்ற கோட்பாடு இருக்குது. அதற்கு ஆதாரமாக வெளிப்படையாக எல்லாம் பேசிட்டு போவாங்க, கேள்வி கேட்டால் பதில் சொல்ல தெரியாது. நம்முடைய சிஸ்லால உள்ள ஷேகுமார்கள் அனைவரும் வஹதத்துல் உஜூதை கரைத்து குடித்தவர்கள். அதிலே எந்த கேள்வி கேட்டாலும் சரியான முறையில் பதில் சொல்லக்கூடிய, ஷரியத்துக்கு எந்த வகையிலும் இடர்பாடு ஏற்படாத வண்ணம், எங்கேயும் இடிக்காத வண்ணம், எங்கும் முட்டாத வண்ணம் குர்ஆன் ஹதீஸ்களை கொண்டு ஆதாரபூர்வமான முறையில் வஹதத்துல் உஜூதை பற்றி பேசக்கூடியவர்கள் தான் நம்முடைய சில்சிலாவுடைய ஷேக்மார்கள். அதில் நம்முடைய சர்க்கார் அவர்கள் ஒரு உயர்ந்த அந்தஸ்தை எட்டியவர்கள். அந்த அடிப்படையில் நம்முடைய ஷேഖுடைய மேன்மைக்குரிய மகனார் பீர்சாதா அல்லாமா அல் ஆரிஃப் பில்லா சையத் முஹம்மது ரஸாவுல் ஹக் அலிமிஷா ஆமிரி ஹசனி ஹுசைனி ஷிஸ்தியுல் காதரி ரஹிமஹுல்லா அவர்கள் வஹதத்துல் உஜூத் அவர் பீர் ஆமீர் கலிமிஷான்னு ஒரு புக் எழுதினாங்க. எந்த அளவுக்குன்னா அந்த கிதாபை படிப்பவர்களுக்கு வஹதத்துல் உஜூதுடைய எல்லா பகுதியும் தெளிவாக புரிஞ்சிடும். எந்த அடிப்படையில் வஹதத்துல் உஜூதை நிறுவியிருக்கிறார்கள், குர்ஆனுடைய ஹதீஸுடைய அடிப்படையிலும் அனைத்து வழி பெரும்பா பெரும்பாலான வலிமார்கள் இந்த கோட்பாடை உடைய வலிமார்களுடைய மேற்கோள்களை அவர்களுடைய கிதாபுகளிலிருந்து பக்கத்தோடு ஆதாரபூர்வமாக எந்த அளவுக்குன்னா அதை படிக்கிறவங்க யாரும் வஹதத்துல் உஜூதை மறுக்கவே முடியாது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஆணித்தரமான ஒரு அற்புதமான ஒரு கிதாப். உருது தெரிஞ்சவர்கள் படித்தால் மிகப்பெரிய ஒரு பயன் ஏற்படும். வஹதத்துல் உஜூத் அவர் பீர் ஆமீர் கலிமிஷா அவ்வளவு விஷயங்களை அதில் தொகுத்துருக்கிறாங்க. பையாத்தை பற்றியும் அதில் பையத்துடைய முக்கியத்துவத்தை பற்றியும் இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய மேற்கோள்களை காட்டி பேசியிருக்கிறாங்க. இன்னும் தௌபா, இஸ்திக்ஃபார், குனாஹ் கபீரா சகீரா சிறிய பெரிய பாவங்களை பற்றியும் இல்மு லதுனி பற்றியும் பல்வேறு தலைப்புகளில் அந்த கிதாபை அவங்க அற்புதமான முறையில் தொகுத்திருக்கிறாங்க. இது குறிப்பிடத்தக்க சொல்லப்பட வேண்டிய பேசப்பட வேண்டிய விஷயம். ரெண்டாவது ஒரு அற்புதமான அடுத்து ஒரு படைப்பாற்றல் அல் பயானுல் வஹீத் என்ற ஒரு கிதாப். அல் பயானுல் வஹீத் நான் தமிழக மக்கள் அவ்வளவு அறியாத விஷயம் இது, ரொம்ப தெரியாது இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குன்ட்டு. அல் பயானுல் வஹீதுன்னு ஒரு கிதாப், அதுவும் அவர்கள் தான் எழுதியிருக்கிறாங்க. ஃபி தர்ஜுமத்தி மீசானு தௌஹீத் என்ற கிதாபுடைய ஷரஹா எழுதியிருக்கிறாங்க. மீசானு தௌஹீத் என்பது என்ன? அஷேக் குத்பே மத்ராஸ் என்று அறியப்படக்கூடிய அல்லாமா தஸ்தஹீர் கிப்லா சாவி ரஹமத்துல்லா அலஹி அவர்களால் எழுதப்பட்ட மீசானு தௌஹீத் என்ற கிதாப், அந்த கிதாபுடைய ஷரஹாக அல் பயானுல் வஹீத் என்ற கிதாப், அது முழுக்க முழுக்க வஹதத்துல் உஜூதை பற்றி எடுத்து ஏம்பக்கூடிய தெளிவுபடுத்தக்கூடிய கிதாப். நம்முடைய அருகாமையில் உள்ள குத்பே மத்ராஸ் அவர்களால் ஃபாரஸ்ய மொழியில் எழுதப்பட்ட கிதாபை நம்முடைய ஷேഖனாவுடைய மகனார் சஜாதா அவர்கள் அதை உருதுல சுத்தமான உருதுல மொழிபெயர்ப்பு செஞ்சிருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் மேலே நம்முடைய ஷேக் அவர்கள் எழுதிய மஹவ சுஜூத் என்ற கிதாப், ஒரு கிதாபு தான் சொல்லுவாங்க, ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதன்ட்டு. அதில் அனைத்து நம்ம சில்சிலாவை சார்ந்த தாலிமாத்துகளை நாத்துடைய ஷேருடைய வடிவில் தொகுத்து ஒரு அற்புதமான உருது பேச தெரிஞ்ச, படிக்க தெரிஞ்சவங்களுக்கு, குறிப்பாக படிக்க எழுத தெரிஞ்சவங்களுக்கு இது கிடைப்பதற்கு அரிய பாக்கியமான ஒரு கிதாப் மஹ்வே சுஜூத் என்ற கிதாப். அல்லாஹ் தஆலா அத்தகைய ஷேகுமார்களுடைய சுஹபத்தில் சகவாசத்தில் நம்மை வைத்தான். வாழும் காலமெல்லாம் நம்மளையும் நம்முடைய சந்ததிகளையும் அத்தகைய பாக்கியத்தில் வாழ செய்வானாக. மற்றொரு முக்கியமான விஷயத்தை சொல்லி முடிச்சிடுறேன். இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் யார்? அவங்க கடைசி காலத்தில் வருவாங்க. அவங்களை பற்றிய ஹதீஸ்கள் நிறைய இருக்கிறது, அவர்களுடைய அடையாளங்கள் நிறைய இருக்கிறது. அவர்களை பற்றி நபி அவர்கள் சொன்ன செய்தி, அவருடைய பெயர் என்னுடைய பெயரை போல முகம்மதுன்னு இருக்கும், தந்தை பெயர் என்னுடைய தந்தை பெயரை போல அப்துல்லான்னு இருக்கும், அவர் குறைஷி குலத்தில் இருப்பார், அரபு லோகத்தில் தோன்றுவார், இப்படி பற்பல விஷயங்களை சொல்லிருக்கிறாங்க. ஏன் நம்ம இதை பற்றி பேசுகிறோம்னாக்கா, இன்றைய காலத்தில் இப்போ வாழக்கூடிய ஒருத்தர் யாக்கூப் காதிரின்னு சொல்லக்கூடிய, யாக்கூப் பாக்கவின்னு சொல்லக்கூடியவர், யாக்கூப் பாக்கவின்னு சொல்லக்கூடியவர் தன்னை மஹதி என்று சொல்லிட்டு தெரிகிறார். தன்னை நவுசுபில்லா மஹதி அலைஹிஸ்ஸலாம், மஹதி அலைஹிஸ்ஸலாமுடைய அந்தஸ்தை நாம் புரிஞ்சுக்கொள்ளணும். அவர்களை கொண்டு ஈமான் கொள்வது வாஜிப், ஃபர்லுன்னு சொல்லப்பட்டிருக்கு கிதாபுகளில். அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள் இந்த உம்மத்தில் இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவங்களுடைய அந்தஸ்து என்ன? குத்பு குத்புல் அக்தாப் முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கர்சல்லா அஸ்ரஹுல் அசீஸ் அன்னாரை விட மேன்மைக்கும் மதிப்பிற்கும் சங்கைக்கும் உரியவர்கள் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். சாதாரண விஷயம் அல்ல. இன்றைக்கி நானும் மஹதி நீ மஹதி என்று ஆளாளுக்கு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நவுசுபில்லா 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 நவுசுபில்லா. இப்போ மஹதி அலைஹிஸ்ஸலாம் யார்? நபியுடைய குலத்தோன்றல், நபியுடைய வம்சத்தில் இருப்பாங்க, குறைஷியாக இருப்பாங்க. மக்காவிலிருந்து மக்கா இப்ராஹிமுக்கு அருகாமையிலிருந்து அவங்க தங்களை மஹதி என்று பிரகடனப்படுத்துவார்கள். உலகம் முழுவதும் உண்டான மக்கள் அவர்களிடம் பையத் பெற்றுக் கொள்வார்கள். அவருடைய கொடையின் கீழ் தான் அனைத்து உலக நாடுகளும் ஒன்று கூடும். இஸ்லாமிய உலகம் இன்று பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்குது, ஒற்றுமை இல்லாமல் இருக்குது. ஒரு பெரும் போர் ஏற்படும். அந்த போரில் இஸ்லாமியர்களுக்கு பெரிய பின்னடைவு ஏற்படும். உலக யுத்தம் பெரிய பின்னடைவு ஏற்படும், ஒற்றுமை இருக்காது, தொடர்ந்து போர் நடந்துட்டு இருக்கும். அந்த கட்டத்தில் இமாம் மஹதி அலை அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெளிப்படுவாங்க. எல்லா இஸ்லாமிய நாடுகளும் அவர்களுடைய கொடையின் கீழ், தலைமையின் கீழ் ஒன்றுபடும். ஏறக்குறைய ஏழு அல்லது எட்டு ஆண்டுகள் ஆட்சி செய்வாங்க. மட்டுமல்ல, பல பல சிறப்புகள் அவங்களுக்காக வேண்டிய அல்லாஹ் தஆலா பிரத்யேகமாக மழை பொழிவை ஏற்படுத்துவான், செல்வ செழிப்பை ஏற்படுத்துவான். வளத்தையும் செல்வத்தையும் இந்த உம்மத்து ஆக உயர்ந்த வசதியிலும் சிறப்பிலும் மகிழ்ச்சியிலும் சந்தோஷத்திலும் மன நிம்மதியிலும் வாழக்கூடிய சூழ்நிலை சந்தர்ப்பம் அவர்களுடைய ஏழு ஆண்டுகள் ஆட்சி காலத்தில் ஏற்படும். ஹதீஸ் ஷரீஃபில் வந்திருக்குது, பூமி முழுவதும் அநியாயங்களும் அட்டூழியங்களும் பெருகிய காலத்தில் அவர்கள் வெளிப்படுவார்கள். அவர்கள் நீதமான சிறந்த ஆட்சியை கொடுப்பாங்க. எந்த அளவுக்குன்னா அவங்களுடைய ஆட்சியில் அவங்க அமீரா ஹலீஃபாவா அமீர் முஃமினா இருக்கின்ற பொழுதே ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்துடுவாங்க. அப்போ எவ்வளவு பிந்திய காலத்தில் அவங்க வருவாங்க பாருங்க. இன்னைக்கு உட்காந்துக்கிட்டு நானும் மஹதி நீ மஹதின்னு சொல்லிட்டு இருக்காங்களே அறிவு கட்டவங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்துடுவாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் இறங்கி வந்த பிறகு ஹதீஸ் ஷரீஃபில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்குது, அமீருக்கும் சொல்லிலனா சொல்லுவாங்க. தொழு வைக்கணுமா இல்லையா? தொழுவுடைய நேரம் வந்துடும். இதே ஷரியத், இதே குரான், இதே ஹதீஸை தான் பின்பற்றப்படும் மார்க்கமா சட்டமா தீனாக. தொழு வைக்கும் பொழுது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி, எங்க அவங்க அமீரை கூப்பிடுங்க தொழு வைக்க சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. மஹதி அலைஹிஸ்ஸலாம் ஈசா அலைஹிஸ்ஸலாமுக்கு தொழு வைப்பாங்க. அவர்கள் பின்னால் அனைத்து முஸ்லிம்களும் நின்று தொழுவாங்க. அவ்வளோ பெரிய உயர்ந்த அந்தஸ்தை உடைய மஹதி அலைஹிஸ்ஸலாமுடைய அங்க அடையாளங்களை நபி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க தெல்ல தெளிவாக. அரபு தோட்டத்தில் அரபு நாட்டில் உதிப்பாங்க. மின்கும் என்ற வாசகம் வந்திருக்குது. உங்களிலிருந்து, குறைஷியிலிருந்து, உங்களிலிருந்து, அரபியிலிருந்து வருவாங்க. தமிழ் பேசுகிற மக்கள், உருது பேசுகிற மக்கள்லாம் வந்து வேற மொழி பேச கூடியவங்க அல்ல. தெளிவாக இருக்குது. லிசானுல் அரபி ஜிஸ்முஹு ஜிஸ்முல் இஸ்ராயில், அவருடைய உடல் தோற்றம் வந்து இஸ்ரேலர்களை போன்று உடல் தோற்றம் இருக்கும். அரபி குலத்திலேருந்து பிறப்பாங்க, குறைஷிலேருந்து இருப்பாங்க, என்னுடைய குடும்பத்தை சார்ந்தவராக இருப்பாங்க. எவ்வளவு அடையாளங்கள். இன்னும் சில ரிவாயத்துலலாம் பார்க்குறோம், அவங்களுடைய முகம் ஒளிக்கின்ற ஒளி வீசக்கூடிய முத்தை போன்று நிலவை போன்று பிரகாசிக்கும். எவ்வளவு அத்தாட்சிகள், எந்த அளவுக்கு ஹதீஸ்கள் இருக்குதுன்னா சொல்றாங்க இமாம் சஃபாரினி ரஹ்மஹுல்லா அவர்கள், ஹத்தா அத்த ஹத்த ஹத்த தவாத்துரி மாணவி, அந்த ஹதீஸ்கள் எல்லாம் எவ்வளவு திரும்ப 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 வந்து தவாத்துர்ல ரெண்டு வகை இருக்குது. முத்தவாத்திரான ஹதீஸ் சொல்லுவாங்க, மறுக்கவே முடியாத ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டிய ஈமான் கொள்ள வேண்டிய அத்தகைய விஷயங்களுக்கு முத்தவாத்திரான ஹதீஸ்ல இருந்து ஆதாரத்தை எடுப்பாங்க. அத்தகைய முத்தவாத்திரான ஹதீஸில் லஃப் லஃப்லி மாணவின்னு ரெண்டு ரெண்டு வகை இருக்குது. இந்த ஹதீஸ் எல்லாம் மஹதி சலாம் பற்றிய ஹதீஸ் எல்லாம் தவாத்துருல் மாணவியை சேர்ந்தது. எனவே அவர்களை கொண்டு இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாமை கொண்டு ஈமான் கொள்வது அனைத்து முஃமின்கள் மீதும் வாஜிப். மட்டுமல்ல, அஹ்லு சுன்னாவை சேர்ந்த நிறைய இமாம் பெருமக்கள் தங்களுடைய கிதாபுகளிலும் இதே செய்தியை பதிவு செஞ்சிருக்காங்க, மஹதி அலைஹிஸ்ஸலாமை கொண்டு ஈமான் கொள்வது வாஜிப் என்று. அத்தகைய உயர்ந்த அந்தஸ்தில் ஈசா நபிக்கு நெருக்கமான காலத்தில் வரக்கூடிய அத்தகைய நபியுடைய வம்சத்தை சார்ந்தவர்கள் தான் மஹதி அலைஹிஸ்ஸலாம். அவர்கள் ஹலீஃபாவாக மொத்த உலகத்தையும் ஏறக்குறைய ஏழு அல்லது எட்டு ஆண்டுகள் ஆட்சி செய்வாங்கன்னு வந்திருக்குது. சும்மா சாதாரண மனிதர் இங்கே உட்காந்துக்கிட்டு நான் மஹதி கனவுல கா நான் பார்த்தேன், கனவுல பார்த்ததெல்லாம் உண்மையாகணும்னு அவசியம் இல்லை.
கனவு குர்ஆன் சுன்னாவோடு உரசி பார்த்து சரியாக பொருத்தமாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளலாம். அதுக்கு முரண்பட்டால் தூக்கி வீச வேண்டியதுதான். இல்ஹாமுடைய நிலைமை எல்லாம் அப்படிதான், எல்லா இல்ஹாமும் அப்படிதான். இல்ஹாமாக ஒரு வலியுள்ளாக வரக்கூடிய செய்திகள் எல்லாம் இத்தகைய அந்தஸ்தை உடையது தான். குர்ஆன் ஹதீஸுக்கு உடன்பட்டால், பொருத்தமாக இருந்தால், ஒத்திருந்தால், முரண்படாமல் இருந்தால் ஏற்றுக்கொள்ளலாமல் செய்யலாம். இல்லாவிட்டால் தூக்கி வீச வேண்டியதுதான். ஆனால் ஒரு பாக்கவி, ஒரு ஆலிம் யாக்கூப் பாக்கவி, முன்னால் நம்முடைய சில்சிலால் இருந்தவர், நம்முடைய சில்சிலாவை விட்டும் ஒரு வருடத்திற்கு முன்பாகவே நீக்கப்பட்டவர். நம்ம அதையும் இங்கே சொல்லி ஆகணும். அவருடைய பேரை வச்சு மொத்த சில்சிலா நூரியாவுக்கும் க- கலங்கத்தை ஏற்படுத்துகிறாங்க. அவருக்கும் சில்சிலா நூரியாவுக்கும் சம்பந்தம் இல்லை என்று ஒரு வருடம் முன்பாகவே நம்முடைய இன்றைய ஜானஷினான நூரி பாஷா ரஹமஹமுல்லா அவர்கள் அறிவிப்பு செய்து லெட்டர் பேரில் வெளியிட்டிருக்கிறாங்க ஏறக்குறைய ஒரு வருஷத்துக்கு முன்பாக. இப்பொழுதுதான் பாக்கியாத்து சாலிஹாத் மதரசா இந்த விஷயத்தில் வெளிப்படைந்து அவரை பாக்கவி சனதை விட்டும் அப்புறப்படுத்தி சனதை நாங்கள் வாபஸ் பெறுகிறோம், அவருக்கும் பாக்கியாத் மாசாவுக்கும் சம்பந்தம் இல்லை என்று அறிவிப்பு விட்டிருக்காங்க. அல்லாஹ் அத்தகைய வழிகேடுகளை விட்டு இந்த உம்மத்தை காத்தருள்வானாக. வாழும் காலமெல்லாம் அகிதத் அஹ்லு சுன்னத்திலே வாழ்ந்து மரணிக்கின்ற பொழுது ஈமானோடு கலிமாவோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணார கண்டு மரணிக்கின்ற பாக்கியத்தையும் தௌஃபீக்கையும் அல்லாஹ் தஆலா நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.